பிப்ரவரி 26, 2025. தங்கம் நாள் சார்ட் பகுப்பாய்வு. பொருளாதார தரவு பலவீனமடைவதால் தங்க விலைகள் வீழ்ச்சி, சந்தை மனநிலை எச்சரிக்கையாக மாறுகிறது. தங்க விலைகள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் லண்டனில் வீழ்ச்சியடைந்து, ஒரு அவுன்சுக்கு $60 வீழ்ச்சியடைந்து ஒரு வாரத்தின் குறைந்தபட்சம் அடைந்தது. திங்களன்று அதிகபட்ச உயர்விலிருந்து 2.2% வீழ்ச்சியை குறிக்கிறது. அரசாங்க பிணைப்பு விலைகள் உயர்ந்ததால் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டது. அதே நேரத்தில் வெள்ளி மற்றும் பிளாட்டினம் குழு உலோகங்களும் பரந்த சந்தை மந்தநிலையில் பின்வாங்கின. எதிர்பார்ப்புகளை விட பலவீனமான பொருளாதார தரவுகளைத் தொடர்ந்து உலக பங்குச் சந்தைகள் தங்கள் இழப்புகளை விரிவுபடுத்தின. குறிப்பாக அமெரிக்க சிபி நுகர்வோர் நம்பிக்கை குறியீடு பிப்ரவரியில் 104.1 இலிருந்து 98.3 ஆகஸ்ட் வீழ்ச்சியடைந்தது. இது 102.7 என்ற முன்னறிவிப்பை தவறவிட்டது. மிகவும் கவலைக்குரியது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இண்டெக்ஸ், இது 72.9 ஆகஸ்ட் வீழ்ச்சியடைந்து, பொருளாதார விரிவாக்கத்தை மந்தநிலையிலிருந்து பிரிக்கும் முக்கியமான 80- புள்ளி வாசலை கடந்தது. சந்தை தொழில்நுட்பங்கள் அவுட்லுக் தங்கம் திறப்பு விலை OP 2915, நடுநிலை விலை MLP 2933. தற்போதைய அமைப்பு விற்பனை அழுத்தத்தை குறிக்கிறது, ஏனெனில் தினசரி சார்ட் CCYR மஞ்சள் முதல் சிவப்பு வரை நிற மாற்றம் மாதிரியை உருவாக்குகிறது. தங்கம் கீழே இருக்கும் வரை KSI மற்றும் KCX ஏற்ற சமிக்ஞைகளை பராமரித்து, EMA 30 2882 முக்கிய ஆதரவாக செயல்படுவதால் மேலும் கீழ் நோக்கி வாய்ப்பு உள்ளது. தங்கம் கீழே இருந்தால் கீழ் நோக்கிய உந்தம் கட்டமைப்பதால் EMA 30 நோக்கி நகரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இருப்பினும் வாங்குபவர்கள் பணவீக்க கவலைகளுக்கு எதிராக ஹெட்ஜ் செய்ய நுழைந்தால் பைவோட் 1 நோக்கி 2920 முதல் மேல் நோக்கி இலக்காக இருக்கலாம். MLP 2933 அடுத்த எதிர்ப்பு நிலையாக இருக்கும். தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.